ரொம்ப டிராவல் பண்ணி வரும்போது கொஞ்சம் டயர்ட் ஆச்சு. பட் இங்க இந்த எனர்ஜி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
Tiruppur வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
நான் சின்ன வயசுல நிறைய வந்திருக்கேன் திருப்பூர். ஏன்னா எங்க மாமா இருந்தாங்க அப்போ.
சார், நீங்க பல தடவை எந்திரிச்சு பேசும்போதே தெரிஞ்சிருச்சு சார். அந்த எனர்ஜிக்கு ரொம்ப நன்றி சார். உண்மையாவே sir, love you sir. என்ன sir? Thank you, thank you, thank you, thank you.
Tiruppur வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
நான் சின்ன வயசுல நிறைய வந்திருக்கேன் திருப்பூர். ஏன்னா எங்க மாமா இருந்தாங்க அப்போ. So it's very close to my ஹார்ட்னு தான் சொல்லணும். ஹாலிடேஸ்க்குலாம் வரும். படம் ரிலீஸ் ஆகி இப்போ பார்க்கிங்க்கு வந்தேன். இப்போ திருப்பி லப்பர் பந்துக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த வாட்டி டீமாக வந்திருக்கோம். நிறைய தேட்டர் விசிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே one of the biggest and main theatres in Tiruppur. Audience எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்கன்னு தியேட்டர் சைட்லேருந்து சொன்னாங்க. நாங்கள் உள்ளே போய் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் போன தியேட்டர் விசிட்ஸாக இருக்கட்டும், ஆன்லைனில் வர ரிவ்யூஸாக இருக்கட்டும், ஃபீட்பேக்காக இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்றாங்க மக்கள் அப்படின்றது தெரியும் போது டீம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆடியன்ஸ் பார்த்துட்டு அதே மாதிரி ஃபீட்பேக் கொடுக்குறாங்கல்ல. நம்ம சில இடங்கள்ல இந்த இடம் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைப்போம். அதையும் தாண்டி சில இடங்கள்ல இன்னைக்கு ஆடியன்ஸ் கிளாப் தட்டுறாங்க, என்ஜாய் பண்றாங்கன்னும் போது ஒரு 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 கூடுதல் மகிழ்ச்சியா இருக்கு. டேரக்டர் பேசுறீங்களா?
தினேஷ் ப்ரோ, ஒரே ஒரு கொஸ்டின் ப்ரோ. நான் படம் பார்த்துட்டேன். ஆக்சுவலா உங்க சீன்லாம் வந்து வேற லெவல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அதை? ஆக்சுவலா வந்து மத்த படத்தை விட இதுல வந்து உங்களுக்கு ஒரு வேற லெவல் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா நீங்களே ஃபீல் பண்ணிருப்பீங்க. எப்படி அதை இது பண்றீங்க?
நான் என்ஜாய் பண்ணேன். டைரக்டர் வந்து அவ்வளோ அவருடைய ஃபெய்த்தும் அன்பும் தெரிஞ்சுது அதில். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது எந்த ஒரு செகண்ட் தாட்டும் இல்லாம அது ஒர்க் அவுட் ஆயிருக்கிறது. எழுதுனதும் அது ஒர்க் அவுட் ஆனதும் இன்னும் பெரிய ஜனங்க கிட்ட போய் ரீச் ஆனது இருக்குல்ல. சின்ன ஒரு டைலாக்கும் சரி, எல்லா கேரக்டருக்குமே அது ஒர்க் ஆனது. அது ரொம்ப சந்தோஷம். அது இன்னும் அதிகமாகணும்னு நான் விரும்புறேன்.
ஆக்சுவலா இந்த சீன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நான் இந்த வருஷத்துல பார்த்த பெஸ்ட் மாஸ் சீன்ஸ் வந்து உங்களோட தான் சொல்லுவேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சீரியஸா
இங்க ட்விட்டர்ல ஒரு மீம் ஒன்று போட்டிருந்தாங்க, this year's best intro scene Attakathi தினேஷோடது. ஆனா இதுக்கு முன்னாடி அது இப்படி ஒரு சீன் இருக்குன்னு யோசிக்கவே இல்லை. பட் இந்த வருஷத்து அப்படி போட்டிருந்தாங்க உண்மையாவே.
எனக்கு ஆக்சுவலா வந்து அவரோட இன்ட்ரோ அந்த லாஸ்ட் சீன் மட்டும் ரிப்பீட்ல பார்க்கணும் போல ஃபீல் ஆச்சு எனக்கு.
இல்ல இல்ல, அவருடைய சீன்ஸ் ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கும்போது, நான் நம்ம ப்ரிவியூ நான் பார்த்தேன், பட் ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கும்போது இன்னும் ரசிக்க வைக்குது.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நான்லாம் வந்து ரொம்ப ரசிச்சேன். அவருடைய இன்ட்ரோ சீன்ஸா இருக்கட்டும், அப்புறம் கிளைமேக்ஸ்ல அந்த மேட்ச் போது வர சீன்ஸா இருக்கட்டும், அப்புறம் ஒய்ஃப் கிட்ட போய் ஒரு சென்டிமெண்டான சீனா இருக்கும், அதெல்லாம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
அந்த ஃபுல்லா மேக்கப் நான்லாம் அழுதுட்டேன். அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல் உண்மையிலே.
டேரக்டர்.
டேரக்டர் பேச நீங்க வந்து உண்மையிலே அடையாளமே தெரியல, நீங்க யாருன்னு பார்த்தேன் நானு. ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா பண்ணிருந்தீங்க.
Thank you, thank you.
ஒரு டாப் பர்ஃபார்மன்ஸ் நினைக்கிறேன் இந்த படத்துல வந்து உங்களை நீங்க ஒரு வேற லெவல் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா, thank you, thank you.
மத்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் ஃபீல் பண்ணீங்க?
இந்த படத்துல எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. நிறைய படத்துல அந்த மாதிரி எல்லா விஷயம் எல்லாருக்கும் பிடிக்காது. ஆனா இதுல வந்து எல்லா டயலாக்ஸும் எல்லாரும் கொண்டாடுறாங்க, எல்லா கேரக்டர்ஸ் பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லும் போது அதான் எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மொமெண்ட் அதெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய நிறைய படங்கள் வரும் கண்டிப்பா.
ஆமா, thank you, thank you.
ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ படம். படம் 2 டைம் பார்த்துட்டேன் நான். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து எழுதும் போதே இவங்க ரெண்டு பேரும் வச்சு எழுதுனீங்களா? இது தாட்டு மைண்ட்ல இல்ல.
இல்ல இல்ல, எழுதும்போது யாரும் மைண்ட்ல இல்ல. ஆனா கதை சொன்னது ரெண்டு பேர்ட்டையும் தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே ஓகே,
அந்த கேரக்டருக்கு அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், இந்த கேரக்டருக்கு அண்ணன்ட்ட தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். ஸோ ரெண்டு பேருமே நல்லா இருக்குன்ட்டாங்க, அப்படியே பண்ணியாச்சு.
நல்லா பண்ணிருந்தாங்க.
இது
உண்மையிலேயே எக்ஸ்ட்ரானரியா இருந்துச்சு ப்ரோ படம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
நான் கடைசியில டேரக்டர் யாரு அப்படின்னு அந்த பேரை பாக்குற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் வந்தேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, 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 நன்றி.
ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க bro. All the best bro. Bro உங்க ரோல் வந்து கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஒரு ஒரு மேல் சாவனிஸ்ட் மாதிரி ஒரு ஆதிக்கம் மாதிரி பண்ற மாதிரி பண்ணிருந்தீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ. எப்படி ஃபீல் பண்ணீங்க இந்த படத்துல நடிச்சதா?
இல்ல, பயங்கர பயங்கர டிஃப்ரெண்ட். எனக்கே டிஃப்ரெண்டா இருந்தது ஸ்க்ரீன்ல என்ன பாக்குறதுக்கு. அது ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருந்தது. நானும் என்ன சொல்றது, அந்த கேரக்டர் வெங்கடேசா அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் அதை சொல்லும் போது இன்னும் ஹாப்பியா இருக்கு. அந்த பேர் சொல்லும் போது வெளியில நம்ம நிறைய தேட்டர் போகும்போது அதை சொல்லும் ரொம்ப
கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு காமெடி ரோல்லே பார்த்து இப்போ வந்து இதுக்குமே நீங்க ஆப்டா இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க ப்ரோ.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for the support bro.
Okay bro, okay.
நன்றி நன்றி.
Lock பண்ணிடுறோம்.
தெரியல. என்னங்க? Thank you, thank you. உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் இன்னும் பயங்கரமா பிடிக்கும். சொல்லுங்க சொல்லுங்க. Thank you sir, thank you, thank you.
Sir, நீங்க பல தடவை எந்திரிச்சு பேசும்போதே தெரிஞ்சிருச்சு சார். அந்த எனர்ஜிக்கு ரொம்ப நன்றி சார். உண்மையாவே sir, love you sir. Thank you sir.
Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமா வெங்கட் ஐயா இருக்கேன் ஐயா, வில்லன் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி. செகண்ட் ஹாஃப் இன்னும் உங்களுக்கு இன்னும் விறுவிறுப்பா இருக்கும். ஸோ சந்தோஷமா நீங்க இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சப்போர்ட் பண்ணுங்க. ஹாப்பியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா இருங்க. Love you all. Thank you, thank you. கண்டிப்பா sir, love you sir. Thank you sir, thank you sir, love you sir.
Okay, கண்டிப்பா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. And thank you, thank you all.
Thank you, thank you sir, thank you.
Thank you, thank you, ரொம்ப நன்றி. என்ன துர்கா ஏதோ சொல்றாங்களா?
Thank you, thank you,
Okay sir, சீக்கிரம் வாங்க.
thank you, thank you.
எல்லா மாமனாரும் ஒரு காலத்துல மருமகளை
நீங்க சொல்லலாம் சார். ஓகே சார், புரிஞ்சிச்சு.
டீமாக உங்களை பார்க்கறது, அது நீங்கள் படம் பார்த்துட்டு பார்க்கும்போது எனக்கு இன்னும் அது கனெக்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். I feel happy. Thank you, thank you so much.
ஒரு செல்ஃபி.
வரலையே.
நாங்க ரொம்ப டிராவல் பண்ணி வரும்போது கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. பட் இங்க இந்த எனர்ஜி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. இவ்வளோ லவ் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. என்ன? ஐயோ, thank you, thank you. அப்போ செகண்ட் ஹாஃப்ல இன்னும் நான் என்ன
மாமியா.
தியேட்டர் ரெஸ்பான்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. சொல்ல போனா பாக்குறவங்க நீங்க எப்படி எல்லாம் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க, மக்கள் உங்களுக்கு எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க?
இப்போ இருக்கிறது தான் பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்கு, சந்தோஷமா இருக்கு, ரொம்ப கொண்டாடுறாங்க. ஆக்சுவலாக செலிப்ரேஷனாக இருக்கு.
படம் செமையா இருக்குன்னா எல்லாருமே ஒரு பெரிய congratulations.
Thanks. Thank you, thank you. ரொம்ப சந்தோஷம்.
வேதாளம் தெரியல, வேதாளம் அந்த மாதிரி தான் சஞ்சனா.